கோடிக்கணக்கான ஜனங்கள் வாழுகிற உலகத்தில் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டாரு, என்னை போய் பிரித்து எடுத்திருக்கிறாரு. எந்திலிருந்து பிரித்து எடுத்திருக்கிறார்? உங்கள் சொந்த குடும்பத்திலிருந்து கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார். அதனால்தான் நீங்கள் பேசுகிறது அவர்களுக்கு புரியவில்லை, அவர்கள் சொல்லுகிறதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உங்களுக்குள்ளே ரட்சிப்பு வந்திருக்கிறது, புதிய சிருஷ்டியினுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது அவர்களுக்கு புரியாது, அவர்களுக்கு நீங்கள் முள்ளாய் காணப்படுகிறதை போல் இருப்பீர்கள். அது ரெண்டும் ஒத்துப்போக முடியவில்லை, மாம்சமும் சரீரமும் ஒத்துப்போக முடியவில்லை. சொந்த ஜனங்களுக்கும் உங்களுக்கும் நீங்கள் ஆவியில் செயல்படுகிறீங்க, அவங்க மாம்சத்தில் பேசுகிறாங்க. நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்க, அவங்க ஆறுதலை எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் ஆண்டவருக்கு அடிமையாக இருக்கிறீங்க, அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் சௌக்கியமான சௌகரியமான ஒரு வாழ்க்கைக்கு வாழ வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்களோ பாடுகளை இந்த வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க. அவர்கள் வெறும் பார்வையாளர்கள் மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க, போய்விடுவாங்க. நீங்கள் பங்காளர்களாய் மாறி இருக்கிறீங்க, பாடுகளுக்கு பங்காளர்களாக இருக்கிறீங்க. ஆக மொத்தம் இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமமே இந்த குடும்பத்துக்குள்ளே பெரிய போராட்டமாக இருக்கிறது. இது என்ன ஊரில் இல்லாத மார்க்கமாக இருக்கிறது? இப்படியெல்லாம் தேவன் சொன்னது உண்டோ? ஏவாள் இடத்துல சர்ப்பம் பேசினதை போல இப்படி தான் சொல்கிறார் ஆண்டவர். உங்களுக்கு மட்டும்தான் வந்து தரிசனமாக வர்றாரா? தேவன் சொன்னது உண்டோ? அவர்களுக்கு தேவையெல்லாம் என்னவென்றால் அன்னான தேவைகளுக்கு அவர்கள் இயேசு நாமத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறதற்கு தான் கர்த்தர் உங்களை வனாந்திரமான பாதையிலே நடைபோட கர்த்தர் கிருபை செய்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு அது புரிந்திருக்க வேண்டும். உங்களை குறித்த ஒரு திட்டம் போய் கொண்டிருக்கிறது. உங்களை குறித்ததான தேவனுடைய சித்தம் பூமியிலே ஆரம்பித்து இருக்கிறது. எப்பொழுது பிறந்தீர்களோ அப்பொழுதிலிருந்தே உங்களுக்கு கஷ்டம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது தேவ திட்டத்தை புரியாத வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். என்னை இயக்குபவர் ஒருவர் உண்டு, என்னை ஆளுபவர் ஒருவர் உண்டு, என்னை படைத்தவர் அவர். அவருடைய திட்டத்தின் கீழ் என் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் வாழ்க்கையில் உள்ள போராட்டம் என்பதை போல நீங்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறீங்க. போராட்டம் இல்லை, இது தேவன் நடத்துகிறார். அவர்கள் அவர்களாக வாழ்க்கையை சிருஷ்டிக்கிறாருங்க. சில காரியங்களை செய்து அவர்கள் தங்களை ஸ்தாபிக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஸ்தாபிக்கவும் முடியல, புதிய சிருஷ்டி வாழ்க்கையில் தொடர்ந்து போக முடியல. காரணம் என்ன? பாதி மாம்சம் பாதி ஆவியாக இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. அதனால் என்ன நடக்கிறது என்று கேட்டால், நமக்கு ஒரு விரக்தி இருக்கிறது, அதிருப்தி இருக்கிறது, ஒரு சோர்வு இருக்கிறது, யாரை பார்த்தாலும் கோபம் இருக்கிறது. கோபம் இருக்கிறதுனா நான் அவர்களிடத்தில் உத்தமத்தை எதிர்பார்க்கிறது. இது யாருடைய விருப்பம்? உங்கள் விருப்பம். உத்தமத்தை அவர்களிடத்தை எதிர்பார்க்கிறது உங்களுடைய விருப்பம். உத்தமமாக இருக்கிறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை.